வணக்கம். பதிவு 40. அப்படி பெரிய ராஜா ஒருத்தர் வரார் போல இருக்கேன்னு பார்க்குறார். பல்லக்கு ஜல் ஜல் ஜல்லுன்னு வருது. முத்து சுரங்கள்லாம் வச்ச ஸ்தலத்தில் புரள அப்படி பல்லக்குலேருந்து ஜல்லுன்னு குதிக்கிறார். காலை புகுத கனா கண்டேன்னு சொன்னா இல்லையா, 25 வயசு பையனாட்டம் அப்படி பக்கத்தில் பெரியாழ்வார் பக்கத்தில் அப்படியே கம்பீரமாக நடந்து போகிறார். அப்படி நடந்து போய் பக்கத்தில் நின்று பெரியாழ்வார்கிட்ட கேட்குறார், மாமா சௌக்கியமான்னு கேட்குறார். பெரியாழ்வார் நிமிந்து இன்னும் பார்க்கல. அவர் நினைக்கிறார், என்னடா இது, யாரோ ஒரு பையன் வந்து மாமா சௌக்கியமான்னு கேட்குறானே, ஒன்றுமே புரியலையே நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி குனிஞ்சுட்டே யோசிச்சுட்டு இருக்கார். அவர் வந்தவர் சொல்கிறார், இன்னும் புரியலையா மாமா உங்களுக்கு? நான் உங்களை தினமும் பார்ப்பேனே, ஸ்ரீரங்கத்தில் கோவிலில் தினமும் உங்களை பார்ப்பேனே அப்படின்னு சொல்கிறார். அப்போவும் இவருக்கு புரியலை, இன்னும் அவர் சரியாக நிமிந்து பார்க்கல. ஸ்ரீரங்கத்தில் பார்ப்பேனா, புரியலையே எனக்கு அப்படின்னு சொல்கிறார். அப்போது வந்தவர் சொல்கிறார், நான் உங்களிடத்துல ஒரு ரத்தினம் இருக்குன்னு கேள்விப்பட்டேன், அந்த ரத்தினத்தை வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கேன். ரத்தினமா? என்னிடத்துலையா? நானே ஒரு ஏழை சுவாமி, எங்கிட்ட போய் என்ன ரத்தினம் இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறார் பெரியாழ்வார். அவ இல்லை இல்லை, உங்ககிட்ட கோதா ரத்தனம்னு ஒரு கன்னியா ரத்தனம் இருக்காமே, அதை வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கேன்னு சொல்கிறார்.